ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம தேவையான சிக்கன் செய்கிறதுக்கான சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம். ஸோ ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து சிக்கனை போடுறோம். அதில் வந்து நம்ம வந்து சிக்கனுக்கான கரம் மசாலா, அதாவது பட்டை பட்டை இலை, மிளகு, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, ஸோ வெள்ளைப்பூண்டு பேஸ்ட், ஸோ எல்லாம் போட்டு நம்ம வந்து வதக்கி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கி, கருவேப்பிலை ஏன்டா போடுற சிக்கன்லாம் அப்படின்னு, கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. சிக்கன் கிரேவி கொஞ்சம் மணமாக இருக்கும், கருவேப்பிலை வாடை நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அது எல்லாம் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வதக்கி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் வந்து போடுறோம். சிக்கனை வந்து நல்லா கழுவி வச்சுருந்தோம். சிக்கன் எப்படிங்க கவிச்சி இல்லாமல் கழுவுறது அப்படின்னு நீங்கள் வந்து ரொம்ப பேர் வந்து தெரியாமல் இருப்பீங்க. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சிக்கன் கழுவும் போது சிக்கனில் வந்து அந்த ரத்தம் கித்தம் எதுவும் இல்லாமல், கவிச்சி இல்லாமல் சூப்பராக வந்து கழுவலாம். எப்படின்னா, கொஞ்சோன்னு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட கொஞ்சோண்டு மைதா மாவு இருந்தால் அது கொஞ்சம் போடுங்க. அப்படி அது கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி, ஸோ அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ மூடி போட்டு அதில் கொஞ்சோண்டு வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸும் வந்து விடணும். எலுமிச்சம்பழம் இருந்தால் ஒரு பீஸு கட் பண்ணி புழிஞ்சு விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அதை வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு அப்படியே வந்து மூடி வச்சுருக்கணும் கொஞ்சம் நேரம். ஸோ அது எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டுடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து க கையை வச்சு நல்லா வந்து பெனஞ்சு கழுவணும். ஸோ எல்லாம் அதில் இருக்கிற கழிவு எல்லாம் கவிச்சி விச்சி எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் தண்ணியை மாற்றுற மாதிரி இருக்கும், கழுவி கழுவி மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி மாற்றிட்டு ஸோ க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி நல்லா நல்லா க்ளீன் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதில் இருக்கிற இது பாக்டீரியா கிருமிகள் எல்லாமே வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ ஏன்னா மஞ்சப்பொடி, எலுமிச்சம்பழம் ஜூஸு, ஸோ உப்பு இதெல்லாம் போடுறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சோடா லெவலுக்கு வந்துடும். ஸோ நம்ம போடுறது சோடா மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வினிகர் போட்டு கழுவு கழுவுற மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த மா அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு வந்துடும். ஸோ அதனால தான் வந்து இது எல்லாம் சேர்க்க சொல்கிறேன். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் வந்து மீனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், இது மாதிரி வந்து கழுவி க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாடு செய்கிறதுல வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறையா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா பூண்டு மட்டும் கூட நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. ச எந்த ஃபுட்டாக இருந்தாலும் வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு நல்லது. ஸோ சாப்பிட சாப்பிட்ற உணவில் வந்து நிறையா வெள்ளை பூண்டு சேர்த்துக்குங்க. ஸோ அது போக வந்து நீங்கள் என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும், ஸோ நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வந்து நடங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கு. ஸோ நீங்கள் அரை மணி நேரம் சாப்பிட்டுட்டு நடக்கிறதுனால உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதையும் பார்த்துங்க. வாங்க இப்போ நம்ம வந்து சிக்கனை போட்டு சிக்கன் மேலே வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிட்டோம். ஸோ மசாலா வந்து சிக்கன் பவுட்ரு போட்டிருக்கோம், மிளகா பவுட்ரு போட்டிருக்கோம், மிளகா பொடி. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் மிக்ஸ் கறி பவுட்ரு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதோடு வந்து நம்ம வந்து உப்பும் போட்டு சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாம் போட்டு நம்ம வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து நல்லா கிண்டி விட்டு கிளறி கிண்டி விட்டு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுறணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த கோழியோடு நல்லா பிடிக்கும். ஸோ அதனால மசாலையை போட்டோன்னா தண்ணியெலாம் ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் வந்து மசாலா பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் சிக்கனோட அந்த மசாலா நல்லா ஆட் பண்ணி பிடிச்சிருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ண மாட்டேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து கொஞ்சோண்டு சட்னி மாதிரி வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, கத்து கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா. ஸோ இது எல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு தக்காளி. ஸோ இது எல்லாம் வந்து அரைச்சி சட்னி மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வாங்க நம்ம அதை ஊற்றிக்குவோம். அந்த இதாக அது. ஸோ இப்போ நம்ம அந்த அதை வந்து ஊற்றுறோம். இது வந்து அந்த சட்னி மாதிரி தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து ஸோ இதான் வந்து இந்த கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு இது எல்லாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இப்போ வந்து இதில் ஆட் பண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து சட்னி மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து இந்த மசாலா போட்டு கிண்டி விட்டு எடுத்துகிட்டு மூடி போட்டு எடுத்துகிட்டு ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து ஊ இதை ஊற்றி கிண்டும் போது ஸோ நல்லா கிரேவி வந்து நல்லா தொக்கு வந்து செட்டு சிக்கன் கிரே கிரேவி வந்து பாருங்கள், அந்த சிக்கனை மசாலா பிடிச்சது. ஸோ வேக வச்சுட்டோம் மசாலாவோட, அதனால் அந்த கோழிலேயே அந்த மசாலா அப்படியே ஆட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் என்ன தான் ஊற்றி சட்னி ஊற்றி தண்ணி ஊற்றி ஸோ கிண்டுனாலும் ஸோ அந்த சிக்கனோட நல்லா ஆட் பண்ணியிருக்கோம், நல்லா மிக்சிங்கில் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம வந்து இப்படியே தான் கிரேவியவே வந்து செஞ்சு எடுக்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா ஸோ இதில் இருக்கிற அந்த நீர் சத்து எல்லாம் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்து கிடைக்கும். ஸோ வேக விட்டோன்னா கொதிக்கும் போது ஸோ சிக்கனு, இந்த தக்காளி, வெங்காயம், இந்த மசாலா, ஸோ இதெல்லாம் அரைச்சி ஊற்றினோம்ல, ஸோ இதுதான் அது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வேக விடும்போது மூடி போட்டு கொதிக்க வைக்கும்போது அதில் உள்ள நீர் சத்துக்கெல்லாம் வந்து கொதித்து கிரேவி மாதிரி இறங்கிரும். ஸோ இவ்வளோ தான் இப்போ வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டோம். கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி வந்து நம்ம வந்து நம்ம எடுக்கிறோம், சாப்பிட போகிறோம். ஸோ நானும் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நிறையா பேர் வந்து மக்களை வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. அதாவது வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் விட்டு வீடியோ பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ நீங்களும் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணதாகவும் இருக்கும். அதனால் வந்து வீடியோ பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது வந்து கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நைன்ட்டி இல்லை நைன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ரெண்டு பர்சன்ட் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஓகே மக்களே, பாய் எல்லாருக்கும்.